சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் அக்மீமன தயாரத்ன தேரர் கொழும்பில் ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமை தொடர்பில் நேற்று கருத்து தெரிவித்தார்.
රටේ ඒකීයභාවය අපි ආරක්ෂා කරන්න ඕන. දැන් මේගොල්ලෝ කියලා තියෙනවා විධායක ජනාධිපති ධුරය අහෝසි කරනවා කියලා.
நாட்டின் ஒற்றுமையை நாம் பாதுகாக்க வேண்டும்.
හොඳයි.
இப்போது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறை ஒழிக்கப்படும் என இவர்கள் கூறியுள்ளனர்.
බැලු බැලමට ලස්සනයි නේ. අපි හිතන්නේ විධායක ජනාධිපති කෑවි රට. විධායක ජනාධිපතිගේ ප්‍රශ්නයක් නෙමෙයි මේ තියෙන්නේ.
நல்லது பார்க்கும் போது அழகாக இருக்கின்றது இல்லையா? நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியே நாட்டை இல்லாது செய்தார் என்று நினைக்கின்றோம்.
පත්වෙච්ච පාලකයෝගේ තියෙන වැරද්දක්. විධායක ජනාධිපති ධුරය අහෝසි කරනවා නම් මොකද කරන්න?
நிறைவேற்று ஜனாதிபதி முறையினால் ஏற்பட்ட பிரச்சனை அல்ல இது.
හැබැයි ඒක කියන්නේ නැහැ. විධායක ජනාධිපති ධුරය අහෝසි කරනවා 13 තියාගන්න.
நியமிக்கப்பட்ட ஆட்சியாளர்களின் தவறு.
ඔක දුන්නා මොකද වෙන්නේ? වෙනම රාජ්‍යයක් බිහි කරන්න කටයුතු කරපේ යුද්ධ කරලා කරන්න බැරි වෙච්ච කොන්දේසිය තියලා දීමක් තමයි විධායක ජනාධිපති ධුරය අහෝසි කරනවා කියලා කියන්නේ.
நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமையினை ஒழிக்க என்ன செய்ய வேண்டும் என்பதை கூறுவதை விடுத்து நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறையை ஒழித்து 13ஐ வைத்துக் கொள்வதாக கூறுகின்றனர்.
ඇයි ඒ? පොලිස් බලතලයි ඉඩම් බලතලයි තියෙන්නේ.
அதனை வழங்கினால் என்ன நடக்கும்?
වෙනම පොලිස් ඒකකයක්. අපේ පොලිසිය මහත්තුරු නෙමෙයි.
நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறையை இல்லாதொழிப்பதென்றால் போரினால் பெற்றுக்கொள்ளப்படாத தனிநாட்டு கோரிக்கையை வழங்குவதற்கு சமமானது.
වෙනම ඉඩම් බලතලයි ජනාධිපති ධුරය අහෝසි කරනවා 13 තියාගන්න. ඔක දුන්නා මොකද වෙන්නේ? වෙනම රාජ්‍යයක් බිහි කරන්න කටයුතු කරපේ යුද්ධ කරලා කරන්න බැරි වෙච්ච කොන්දේසිය තියලා දීමක් තමයි විධායක ජනාධිපති ධුරය අහෝසි කරනවා කියලා කියන්නේ.
ஏன் போலீஸ் அதிகாரங்களும் காணி அதிகாரங்களும் வழங்கப்படும்? தனி போலீஸ் பிரிவு. எமது போலீஸ் அதிகாரிகள் அங்கிருக்க மாட்டார்கள். காணி அதிகாரம் தொடர்பில் எமது அதிகாரிகள் செயற்பட மாட்டார்கள்.
ඇයි ඒ? පොලිස් බලතලයි ඉඩම් බලතලයි තියෙන්නේ. වෙනම පොලිස් ඒකකයක්.
தனியாக காணி அதிகாரம் போலீஸ் அதிகாரம் வழங்கப்படும் போது என்னவாகும்?
අපේ පොලිසිය මහත්තුරු නෙමෙයි. වෙනම ඉඩම් බලතලයි පොලිස් බලතලයි දුන්නට පස්සේ මොකද්ද?
தனி நாடுதானே.
වෙනම රාජ්‍යයක්.